ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசர செய்தி தங்கமே, மிக மிக அவசரமான செய்தி. தட்டி செல்லாதே, தாண்டி செல்லாதே, தவற விட்டுட்டு வருந்தாதே, என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னிடம் இந்த நேரத்தில் இப்போது இந்த நொடியே பேசியே ஆகணும். நீ இதை கேட்டே ஆகணும் தங்கமே. இந்த சாயியை நம்பினால் முழுவதுமாக கேள், நம்பாவிடில் தட்டி விட்டுட்டு செல். நம்பிக்கை இல்லை என்றால் நீ கேட்கக்கூடாது, கேட்க வேண்டாம். என் பிள்ளை என்றால் இறுதி வரை கேள். உனக்கான பதிவு இது. அதனால் தான் அவசர அவசரமாக உன்னிடம் பேச வந்தேன். இன்னும் எத்தனை கஷ்டங்களைத்தான் என்னுடைய வாழ்க்கையில் வரப்போகிறது என்று நீ கேட்கிறாய். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து போகும், ஆனால் என்னுடைய வாழ்க்கையே கஷ்டமே வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது என்று நீ அழுது புலம்பிக் கொண்டு இந்த சாயப்பாவிடம் கேட்கிறாய், கூறுகிறாய். கவலைப்படாதே, உனக்கான நேரம் இதோ வந்துவிட்டது. அதனால்தான் உன் வீட்டிற்கு ஓடோடி வந்தேன் அவசர செய்தியோடு. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ பார்த்திராத பல அற்புதங்களை பார்க்கப் போகிறாய். உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும் அளவிற்கு நான் மாற்றி காட்டுவேன். நான் சொன்னதை செய்வேன் தங்கமே, பார். உனக்கான ஆனந்தங்கள் நிறைவாக நிறைந்திருக்கிறது. உன் வாழ்வில் புதிதான ஆரம்பத்தை நான் தரப்போகிறேன். ஆனால் உன் மனமோ இப்போது அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. நடக்குமா நடக்காதா என்று அலைபாய்ச்சல் இருக்கவே கூடாது. என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய் தானே? விடியும் என்று நம்பு, காத்திரு, தப்பில்லை. காத்திருப்புக்கான பலனை நான் தருவேன். இனி எப்படி வாழ வேண்டும், உன்னை எப்படி இருக்க வைக்க வேண்டும் என்பதை எழுதி கொண்டுதான் உள்ளேன். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரத்தில் இப்போது இருக்கிறாய். அனைத்தையும் அறிந்தவன் நான். மற்றவர்கள் மத்தியில் நீயும் சிறந்து வாழத்தான் போகிறாய். எப்படிப்பட்ட சூழலுக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்காதே. அந்த சூழலில் உன்னை முழுமையாக பாதுகாத்து உன்னை முழு மனிதனாக்கி உன்னை உயர்த்தி காண்பிப்பேன். நீ கேட்டது கிடைக்கச் செய்வேன், நினைத்தது நடக்கச் செய்வேன். உன் கர்ம வினைகள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி உனக்கு எல்லாமே வெற்றிதான். நீ வேண்டியது இன்னும் நிறைவேறவில்லை என்ற ஆதங்கத்தில் என்னிடம் உனக்கு கோபம்தானே? ஏதேதோ பேசுகிறாய், ஏதேதோ பேசிவிட்டாய். அதனால் தான் அவசர அவசரமாக என் பிள்ளையிடம் ஓடி வந்தேன். செல்வமே, தயவு செய்து மற்றவர்கள் கூறும் அவநம்பிக்கை வார்த்தைகளை என் முன்னால் கூறிவிடாதே. காரணம், தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லாரும் சமம்தான். நான் உன் தாய் தானே, நான் உன் தகப்பன் தானே. உன்னை கஷ்டப்பட விடுவேனா? கோபத்தை முதலில் தூக்கி எறிந்துவிடு. வெற்றி பாதை உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. வெற்றியை நோக்கி இனி நீ செல்லப் போகிறாய். வெற்றி மட்டுமே இனி உன் பாதை. வாழ்க்கையில் மிக முக்கியமான சில விஷயங்களை நீ செய்யணும் தங்கமே. அது உனக்கு பெரிய பலனை கொடுக்கும். நீ சந்திக்கும் தோல்விகள் தான் உன்னை இப்போது நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம் தெரிகிறது. நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதோ என்று பயப்படுகிறாய். நமக்கு நம்ம சாய் இல்லையா என்று தேடுகிறாய். உன்னை இதே நிலையில் சாயப்பா வைத்து விடுவாரோ என்று பயம் வந்துவிட்டது. இது உன் முகத்தை பார்க்கும்போதே தெரிகிறது. அதனால்தான் என் பிள்ளையை நம்புவதற்காக உன் வீட்டை தேடி ஓடோடி வந்துவிட்டேன். நீ படும் துயரத்தை நான் பார்க்காமல் உட்கார்ந்திருக்கிறேன் என்று நினைத்தாயா? உனக்கான தீர்வுகளை உருவாக்கத்தானே நான் போராடி கொண்டிருக்கிறேன். மிக விரைவில் அந்த காலம் நெருங்கி வந்துவிடும். பிரச்சனைகள் குறித்து மட்டும் பயப்படாதே. நீ மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டாய். வேண்டாம் தங்கமே, மன உளைச்சல், மன அழுத்தம் உடம்பையே அரித்து கொன்றுவிடும். என்ன செய்ய போகிறோம் என்று திக்கற்ற காட்டில் விட்டது போல் கலங்கி கொண்டிருக்கிறாய். உனக்கு மாறுதலை ஏற்படச் செய்வேன். உன் மனதை தெளிவு பெறச் செய்வேன். கால நேரம் உனக்கு எவ்வளவு துயரங்களை கொடுத்தாலும் சற்று இளைப்பாற உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திரு. உன்னை நான் கைவிட மாட்டேன். உன் வழித்துணையே நான் தானே. என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கிறார்கள்? கரம் குவித்து சாயி என்றால் ஓடோடி வந்து உதவி புரிய நான் இருக்கும்போது எப்படி கெட்டது நடக்க விடுவேன்? உன் வாழ்க்கையில் இன்னும் சில நாட்களில் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்று பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு எடுத்துக்கோ அதை. மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் நீ அதை உன் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டுமே தவிர சஞ்சலங்களால் உண்டாகும் குழப்பத்திற்கு நீ அடங்கி விடக்கூடாது. அப்போதுதான் மனக்குழப்பத்திலிருந்தும் எதிர்மறையான சிந்தனைகளிலுமிருந்தும் நீ வெளியே வருவாய். உன் லட்சியத்தையும் அடைவாய். தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி ஜெயித்து வாழலாம் என யோசி.
என் பிள்ளையை நான் தான் யோசனை செய்ய வைக்கணும், சிந்திக்க வைக்கணும். வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை எப்படி கடந்து மீண்டு வருவது என்பதை மட்டும் யோசி. சந்திக்கும் துன்பங்களை எதிர்த்து வாழ வேண்டும். மனம் தளரக்கூடாது. மனதை அலைபாய விடாமல் பார்த்துக்கோ. இதெல்லாம் சொல்வதற்காகத்தான் என் பிள்ளையிடம் நான் இந்த நேரத்தில் பேசியே ஆக வேண்டும் என்று உன்னை தேடி வந்தேன். முழுவதுமாக கேள், என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். நல்ல செய்தி கேட்க வைப்பேன். உனக்கு விடிவு காலம் அருமையாக விதிக்க வைப்பேன். அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டத்தை தருவேன். என்னை முழுமையாக நம்பினால் மட்டும்தான் உனக்கான தைரியத்தை நான் தருவேன் தங்கமே. என்ன வேண்டும் உனக்கு? நல்லது நடக்க வேண்டும். நல்லது நடந்தால் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷத்திற்கு நல்லது நடக்க வேண்டும். மனநிலையில், பொருளாதார நிலையில், இல்லத்தின் நல்லது நடந்தால் மட்டுமே சந்தோஷம் கிடைக்கும். அப்படித்தானே? உன் சாய் சொல்வது சரிதானே? எனவே நல்லது நடக்கும் என்ற ஆணித்தரமான நம்பிக்கையும் ஒரு தீர்மானம்தான் நல்லதை நடக்க வைக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் வாழ்க்கையில் பிறந்தாச்சு, நீ வாழ்க்கையில் பிறந்தாச்சு. சிறிய சிறிய தவறுகளை அறிந்தோ அறியாமலோ செய்தாச்சு. யோகமற்றதாக போய்விட்டோமோ என்று நீ நினைக்கும் போது கூட நான் திரும்பச் சொல்வது, மறுபடியும் மறுசுழற்சி செய்வது போல் உன்னை நீ திரும்பும் ஆன்மீக பாதைக்குள் செல்லும் போது உலையில் இட்ட இரும்பு தாது போல உனக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் கவனிச்சுக்கோ, நான் சொல்வதை கேட்டுக்கோ. உன் சாயப்பா மறுவடிவம் உனக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு உறுதியோடு இருக்கும்போது புத்தம் புது பொலிவோடு வாழ்வானது கிடைக்கும். அந்த தவறு செய்துவிட்டோம், இந்த தவறை செய்துவிட்டோம். வாழ்க்கையில் யார்தான் தவறு செய்யாமல் இருக்கிறார்கள்? இப்போ நான் எல்லாத்தையும் உணர்ந்துகிட்டேன். இனிமேல் நான் நல்லா போகணும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் இதை தேடல் வேணும்னு நினைக்கிறேன். நினச்சிக்கோ, எனக்கு என் சாய் இருக்கிறார்னு சொல்லு, நம்பு. புத்தம் புது வாழ்வானது பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் முன்னெடுத்து வைக்கும் காலடி என்பது அதற்கான வழிகளை உனக்கு அமைத்து தருவேன். நீ படிப்படியாக நகர்ந்து முன்னேறி வருவாய் வாழ்க்கையில். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் முன்னேறி வரப்போகிறாய். உன்னுடைய தடுமாற்றமான சூழலில் என் பிள்ளைக்கு அவசர அவசரமாக பேச வந்தேன். என் பிள்ளையும் மனதில் கேட்டாய், நம்புகிறாய். நான் சந்தோஷப்படுகிறேன். என் பிள்ளையில் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்துவேன், அற்புதத்தை காட்டுவேன், திடீர் திருப்பத்தை கொடுப்பேன், உனக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பேன், அருமையான மாற்றம். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.